கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பாக பண்டித ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் விழா பல்வேறு கட்சிகளிலிருந்து காங்கிரஸ் கட்சியில் இணைந்தவர்களுக்கு சால்வை அணிவித்து வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பாக வரவேற்பு வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் உலக அளவில் இந்தியாவில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்த இந்தியாவின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப் அறிவுறுத்தலின் பேரில் கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை சார்பாக ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் விழா கோவை கரும்புக்கடை ஆசாத் நகர் பகுதியில் நடைபெற்றது. வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாவட்ட துணைத் தலைவர் ஷேக் சாபு தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட துணைத் தலைவர் அசார் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அமீர் அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை தலைவர் தாவூத் அலி கலந்து கொண்டு அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். தொடர்ந்து அவரது தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை சார்பாக மேற்கொள்ள வேண்டிய கட்சி பணிகள் குறித்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் புதிதாக காங்கிரஸ் கட்சியில் இணைந்தவர்களுக்கு வடக்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சையது சுல்தான், அலாவுதீன், ஆஷிக், அபுல் ஹாசன், நபீர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் எங்கள் அன்பு தலைவர் ஹெச் முகமது ஆரிஃப் அவர்களின் அறிவுறுத்தல்படி இன்று கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக நம்முடைய அதாவது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு அவர்களின் பிறந்தநாள் இன்னைக்கு கரும்புக்கடை ஆசாத் நகரில் சிறப்பாக கொண்டாடுகிறோம். நம்ம பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி இன்று மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். இந்த நன்னாளிலே வந்து அதாவது இந்த பாசிச பாஜக ஆட்சியை அகற்றிவிட்டு நம்ம அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்குவோம் என்று உறுதிமொழி ஏற்கிறோம். நன்றி, வணக்கம்.